ரெண்டாயிரத்தி பதினாலில் சென்னை வந்தேன் சார். வந்த உடனே எனக்கு சென்னை பிடிக்கல. திருநெல்வேலி மாவட்டம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி ஒரு ரம்யமான இடத்துல இருந்துட்டு இந்த சென்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போ சுற்றி சுற்றி பார்த்து எனக்கு அண்ணா நகர், கொரட்டூர் அந்த ஏரியா பிடிச்சிருந்தது. வாடகை பதினாலாயிரம் ரூபா. அப்புறம் கல்யாணம் ஆச்சு, பட் சம்பளம் ஏறல. கொஞ்சம் பின்னாடி போகும்போது மாதவரம் போனோம். இப்போ கும்மிடிப்பூண்டி போயிட்டேன்.
கும்மிடிப்பூண்டியே போயிட்டீங்க.
கும்மிடிப்பூண்டியே போயிட்டேன். ஒரு டென் தௌசண்ட்குள்ளே தான் வாடகை. நல்ல ரம்யமான வீடு, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
கும்மிடிப்பூண்டியில் ஒரு பொறியியல் கல்லூரியில் ஒர்க் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் கொரட்டூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலான்னு போனேன். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட். எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாரு, நீ இப்போ தானடா போயிருக்க, போன உடனே உனக்கு எதுக்கு வீடு, கொஞ்சம் சேமிச்சுக்கோ அப்புறம் வாங்கிக்கலாம்னாப்ல. ரெண்டாயிரத்தி பதினேழில் போனேன், ஐயாயிரம் ரூபாய் ஆச்சு. இப்போ நான் கொரட்டூரில் வந்து பார்த்தா எயிட் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் ஒரு ஸ்கொயர் ஃபீட். இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்னோட மனைவியும் என்னோட கல்லூரியிலேயே சேர்த்து விட்டு சரி ஒருத்தரோட சேவிங்ஸ் வச்சு நம்ம வீடு வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஆஃப்டர் கோவிட் இந்த சில பிரச்சனைகளால எனக்கு கும்மிடிப்பூண்டியில் வேலை போய் நான் குன்றத்தூருக்கு வேலைக்கு வந்துட்டேன். இப்போ நான் என்னோட கனவை எப்படி நிறைவேற்றுவேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இதெல்லாம் தாண்டி என்னோட மன வருத்தம் என்ன அப்படின்னா, நான் பிறந்ததுல இருந்து சொந்த வீட்டில் இருந்திருக்கேன். பதினோரு சென்ட் என்னோட வீடு. இன்னைக்கு என்னோட சொத்து மொத்தத்தையும் வித்தா கூட என்னால் அண்ணா நகர்ல வீடு வாங்க முடியாது.